சூர்பனகை இலங்கையின் அசுர மன்னன் இராவணனின் தங்கை. அவரது தந்தை விஸ்ரவ முனிவர், தாய் கைகேசி. அவர் சக்தி வாய்ந்த அசுர வம்சத்தில் பிறந்தவர். அவளுடைய தோற்றம் எப்படி என்றால், சூர்பனகை மிகவும் வலிமையான அசுர பெண். அவருக்கு அசுர சக்தி இருந்ததால் தனக்கு ஏத்த விருப்பம் போல் அழகான வடிவமாக மாறும் திறன் கொண்டவளாக இருந்தாள். ராமர், சீதை, இலட்சுமணர் ஆகியோர் மூவரும் தண்டகாருண்ய வனத்தில் வனவாசம் சென்று வாழ்ந்தபோது சூர்பனகை அங்கே வந்தாள். அவள் ராமரை பார்த்ததும் அவரை காதலிக்கத் தொடங்கினாள். முதலில் ராமரிடம் சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கோரிக்கையிட்டாள். ராமர் தனக்கு சீதை என்கிற மனைவி இருப்பதாக கூறி மறுதளித்தார். பின்னர் அவள் இலட்சுமணரிடம் அதே கேள்வியை கேட்டாள். இலட்சுமணரும் கிண்டலாக மறுத்துவிட்டார். கோபத்தில் சூர்பனகை சீதையை கொல்ல முயன்றாள். அந்த சமயம் இலட்சுமணன் தனது வாள் கொண்டு சூர்பனகையின் மூக்கு மற்றும் காதுகளை வெட்டிவிட்டார். அவமானப்பட்ட சூர்பனகை தன் சகோதரர் ராவணனிடம் சென்று அழுது முறையிட்டாள். அவள் ராமர், சீதை, இலட்சுமணர் பற்றி சொன்னாள். அங்கேயே ராவணன் சீதையை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டான். இதுவே பின்னர் இலங்கை யுத்தத்துக்கு காரணமாக அமைந்தது.
இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டும் காணொளியை காண விரும்பினால் நமது யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.